உப்பு கரை இல்லாமல் எப்படி மீன் தொட்டி கழுவுறதுன்னு பார்ப்போம். முதல்ல தண்ணியை ஃபுல்லாக எடுத்துடணும். நான் அங்கேயே காலி பண்ணிட்டேன். ஃபுல்லாக எடுத்துட்டு தண்ணியை ஃபுல்லாக எடுத்துருங்க. தண்ணியோடு தூக்குனா இந்த கம்மு விட்டுக்கும். அதனால் எடுத்த பிறகு தண்ணியை மண் அதுக்கான கல் எல்லாத்தையுமே தனியாக மாற்றி வச்சுட்டேன். இவ்வளோ கலங்களாக இருக்குது. இதை நாலஞ்சு தடவை நம்ம வாஷ் பண்ணணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த கண்ணாடியை என்ன பண்ணணும்னா, இந்த ஓரங்களில் மட்டும் கம்பி நார் போட்டு நம்ம மண்ணை அதில் கலந்துடக்கூடாது. ஃபுல்லாக மண்ணை கழுவின பிறகு கம்பி நாரை போட்டு இந்த இடத்த தேய்க்கணும். அப்பப்போ நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா அதிக கரைகள் பிடிக்காது. இப்போ கரையே இல்லை சொல்லப்போனால். நான் இன்னும் கழுவ ஆரம்பிக்கலை, கரையே இல்லை. இந்த பக்கட்டுமே இல்லை, இந்த பக்கட்டுமே இல்லை, எந்த பக்கட்டுமே கரை இல்லாமல் இருக்குது. ஃபுல்லாக சோப்பு போடாமல் வெறும் கம்பி நாரில் நல்லா அழுத்தமாக அழுத்தமாக தேய்க்கணும். தேய்ச்சி இதை நம்ம ஒரு கழுவு கழுவணும். சுத்தமாக கழுவிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சிங்க்குள்ளே தான் கழுவுவேன். பாத்ரூமில் இருக்க டேப் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும், அது சரியாக வராது. இது கொஞ்சம் நானாக இது நெருக்கமாக இருந்தால் தான் ஒரு பைப் வச்சு கொஞ்சம் எடுத்திருக்கேன், எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி. ஒரு ஸ்டூல் வச்சுக்க. இவ்வளோ கனமான தொட்டியை தூக்குறது சிரமம் இல்லையா? வெயிட்டாக இருக்கும், நமக்கே இதாக இருக்கும், தூக்கியே கழுவிட்டு இருக்கும்போது கடுப்பாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்டூல் வச்சு அந்த ஸ்டூலில் கீழே மண் இல்லாமல் பார்த்துக்குவேன். வச்சு முதல்ல நல்லா தேய்க்கிறதெல்லாம் தேய்ச்சிட்டு தொட்டியை லைட்டாக படுக்க வச்சு மேலே ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நமக்கு திருப்தி வர அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு கழுவிடுவேன். கழுவிட்டு தொட்டியை கொண்டு போய் வச்சுட்டு கல்லுகளை கழுவி அப்புறம் தண்ணியை ஃபில் பண்ணுவேன். குடத்துல பிடிச்சி பிடிச்சி ஊற்றி இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுவேன் தண்ணியை. அப்போ தான் கரைகள் இங்கே மட்டுமே பிடிக்கும். தண்ணி குறைஞ்சாலும் நான் தண்ணியை ஊற்றிடுவேன். ஏன்னா கரை ஒரு கோட்டில் பிடிக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். ஏன்னா நம்ம குறைஞ்சோன்னே இங்கே ஒரு கரை இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யும், இங்கே ஒரு கரை வரும், அப்படியே அடுத்தடுத்து கரைகள் வரும். இதை தவிர்க்கிறதுக்காக ஒரு கோட்டு கரைனா ஈஸியாக கழுவிக்கலாம்ல, அதுக்காக நான் இப்படி பண்ணுவேன். தொட்டியை நான் அதே பிளேஸில் கொண்டாந்து வச்சுட்டேன். லைட்டாக போட்டாலும் அது ஒரு மாதிரி டிம்மாக தான் இருக்குது. நான் இதை கேமரா லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். எப்போவுமே எம்டி தொட்டை மட் எம்டி தொட்டியை மட்டும்தான் தூக்கணும், வைக்கணும். தண்ணியோடு நம்ம தூக்கவே கூடாது. இப்போ தண்ணியை ஃபில் பண்ணிடலாம். தண்ணியை ஓரளவுக்கு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ கல்லை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணியை நல்லாவே ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கல்லை வந்து ஒரு நாலு அஞ்சு தடவை நான் கழுவுனேன். அரிசி கழுவுற மாதிரி நல்லா இப்படியே கசக்கி கசக்கி கழுவணும். ஏன்னா தண்ணிக்குள்ளேயே இருக்கனால இதெல்லாம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இப்போ அந்த வழுக்கெல்லாம் இல்லை, நல்லா கழுவிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சாவது தடவை கழுவிட்டேன். நம்ம ஃபைட்டர் ஃபிஷ் வளர்க்குறதுக்காக வச்சுருந்தேன் இந்த சின்ன குடுவை உடஞ்சிருச்சு. எப்படியோ செவர் பக்கமாக இருந்திருக்கு, நான் தெரியாமல் தட்டிட்டேன், இது உடஞ்சிருச்சு. வேறு குடுவை தான் வாங்கணும். இப்போ இந்த கல்லை இதுக்குள்ளே நம்ம சேர்த்துடலாம். அப்படியே கூட சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மெதுவாக, ஏன்னா கண்ணாடியில்.
ரோட்டில் இருந்த மணல், அந்த வாசலில் இருந்தது, அந்த மணலை தான் நான் எடுத்து இதுக்கு சேர்த்துருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்க அழகாக தான் இருக்குது. கையை விட்டு கலக்கி விட்டேன். இப்போ நம்மளோட மீனை உள்ளே விட்டுடலாம். இந்த செடி நம்ம ஸ்பாஞ்ச் ஃபில்டருக்கு செட் ஆகவே இல்லை. இதனுடைய இலைகள் எல்லாமே பழுத்து உதிர்ந்துருச்சு. தண்ணியை வேகமாக அழுக்காக்கிருச்சு. பார்க்க அழகாக இருக்குது, செட் ஆகலை. நம்ம குட்டிகளுக்கு தான் இதை போட்டாகணும். நம்ம கல் சேர்த்து ஃபில்ட்ரு போட்ட பிறகு இது இந்த மாதிரி இருக்குது. இன்னமும் இந்த ஒயிட் வந்து வயிறு இதாக தான் பெருசாக தான் இருக்குது, குட்டி போடலை. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் தெரில. ஸ்பாஞ்சே நம்ம ஓரளவுக்கு நல்லா கழுவிட்டோம். இந்த கண்ணாடி தொட்டி வாங்கி குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். நம்ம வாங்கினதுலேருந்தே மீன் வளர்க்குறோம். மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது, கரெக்டாக வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நானும் போர் தண்ணி தான் ஊற்றுறேன். அது லைட்டாக உப்பு பிடிக்க தான் செய்யும். நம்ம அடிக்கடி தேய்ச்சிக்கணும். நல்ல தண்ணிக்கு தாங்க மாட்டேங்குது மீன். நல்லா இருக்குது. இப்போ நம்ம எந்த செடியுமே இதுக்கு போடலை. அந்த பிளாஸ்டிக் செடியை மட்டும் இதுக்கு போட்டுடலாம். ஆல்ரெடி நான் பிளாஸ்டிக் செடியை உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா இந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டருக்கு நமக்கு செட் ஆகலை. கண்டிப்பாக உடனே உடனே அழுக்காக்கிடுது. அது மட்டும் இல்லாமல் எந்த செடியும் வளர மாட்டேங்குது. எல்லாத்தையுமே அதை அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு போய் அப்சர்வ் பண்ணிக்குது. அதனால் இது இந்த தான் இதான் லாயக்கு. இன்னமும் கூட நான் இந்த செடி முழுகிற அளவுக்கு தண்ணியை ஃபில் பண்ணிடுவேன். ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதான். இப்போ இந்த மூணு மீன் தான் இருக்குது. குட்டி மீன்களை நான் கழுவிட்டு அப்புறம் காட்டுறேன். ஸ்பாஞ்ச் கழுவுற அன்றைக்கி ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இது கண்ணாடியில் இருந்த கரை போல் இருக்குது. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் அப்புறம் இருக்க இருக்க ஒரு மாதிரி அழுக்கு கலரில் மாறிடுது. ஓகே, இவங்களும் குசியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.